வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே மீனாவுக்கு ஒரு அழகான விலை உயர்ந்த செல்ஃபோனை வந்து ஸ்ருதி வந்து கிஃப்ட் பண்ணுறாங்க. இதை பார்க்கும்போது மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் பயங்கர கடுப்பாகுது. விஜயாவுக்கு கேட்கவே வேணாம். அக்காவுக்கு நான் வைரம் கூட கொடுத்துருக்கலாம், ஆனால் வந்துட்டு என்னால் இப்போ இதை வாங்கி கொடுத்துருக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டால் அண்ணாமலை, அந்த சின்ன பொண்ணுக்கு இருக்கிற அறிவு வேறு யாருக்கும் இல்லை, விஜயா அதை புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே ரோஹிணி ரொம்ப கடுப்பாகி போய் சிட்டியை பார்க்க போகிறாங்க. சிட்டி உன் மேலே டவுட் ஆகிருச்சு பார்த்துக்கோ அப்படிங்கிறாங்க. சிட்டி நான் வசமாக மாட்டி விட்றேன், நீ கவலைப்படாதாங்க, அப்படி எதுவும் பிரச்சனை வந்தால் உங்களால் மாட்ட விட்டு மாட்டி விட மாட்டேன், நான் பார்த்துக்கிறேன்ட்டு போயிடுறாரு. இங்கே அந்த பொ முத்துக்கிட்ட எதிர்வினையாற்றக்கூடிய அந்த காக்கி சட்டைக்காரர் அவங்க அம்மாவை ஆஸ்பத்திரியில் கொண்டு சேர்க்காங்க. அவருடைய பணி நிமித்தமாக பார்க்க முடியல, சீதாவே நல்லா பார்த்துக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது அவர் வேலைக்கு மத்தியில் அவங்க அம்மாவை பார்க்க போகிறாங்க. யூனிஃபார்மை கலத்தி வச்சுட்டு வேறு சட்டை போட்டு போகிறாங்க. அப்போ வயிறு பசிச்சதுனால நீ சாப்பிட்டு நான் சாப்பாடு வாங்கிட்டு வாப்பா அப்படிங்கிறாங்க அவங்க அம்மா. சாப்பிட்டு இருக்கும்போது முத்தும் செல்வமும் அந்த ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என்னடா இங்கே டிராஃபிக் ஓவராக இல்லையே, போலீஸ் இங்கே இங்கே நிற்கார இந்த அதிகாரி அப்படிங்கிறாங்க. அதை கேட்ட உடனே என்னடா நக்கலா அப்படின்னு சொல்லிட்டு வந்து முத்து சட்டையை பிடிக்க போகிறாங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் பிடிச்சிடுறாங்க. அப்புறம் முத்து சொல்கிறாங்க, சார் இங்கே பாருங்கள், நீங்கள் யூனிஃபார்மோடு இருந்தீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுப்பேன், என்ன இப்போ வந்துட்டு நீங்கள் வந்து தேவையில்லாமல் என்கிட்ட வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அப்புறம் அந்த முத்து யாருன்னு காமிக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறாங்க. டேய் நான் அதிகாரியாக வரலடா, சராசரி மனுஷனாக வந்திருக்கேன், என்ன பண்ணுவியோ பண்ணுடா அப்படிங்கிறாங்க. அண்ணாச்சி இது ஹோட்டலாக இருக்குது, வெளில வாங்க போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. உடனே வெளில முத்து வந்துடுறாரு. வந்தோடனே தயார் நிலையில் நிற்கிறார். என்னடா தயார் நிலையில் நிற்க, நான் யார் தெரியுமா, அவர் பாக்ஸிங் வீரர் அப்படிங்கிறாங்க. நீங்கள் யார் யார், மரியாதை யார், ஆ சும்மா என்கிட்ட வறண்டை பண்ணிகிட்டு இருக்காத அப்படிங்கிறாரு முத்து. என்னடா பண்ணுவ அப்படின்னு சொல்லி முத்தை கை வாங்க போகிறாரு. முத்து அந்தால பலார் பலார் நாலு வாங்குதாரு. என் மேலே கை வச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கோவத்தில் இங்கே வந்து முத்து மேலே கை வைக்கிறாங்க. முத்து மேலே கை வச்சோன்னா முத்து பதிலுக்கு இது பண்ணிகிட்டு இருக்கும்போது செல்வம் விடுங்க விடுங்க விடுங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் வளர்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது ஃபோனு பொத்துன்னு கீழே விழுந்து ஃபோன் வந்துட்டுருக்கு. ஃபோன் வந்து நான் பதறி போய் ஹலோ அம்மா அம்மா அப்படிங்கிறாங்க. சீக்கிரம் வாங்க, உங்கள் அம்மாவுக்கு திடீர்னு ஒரு மாதிரி ஆகுது வாங்க அப்படின்னோடனே நான் உன்னை வந்து வச்சுக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போகிறாங்க. அப்போ சீதாவோட அம்மா வந்து மீனாவை கால் பண்ணுறாங்க. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, சீதா இன்னும் வரலை, என்னென்னு தெரில, நீ இப்போ அந்த வழியாக போனால் பாக்கியா மீனா அப்படிங்கிறாங்க. நான் கொஞ்சம் வேலையாக இருக்கேம்மா, நான் வந்துட்டு ஃபோன் அடித்து கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து கால் பண்ணுறாங்க. ஏங்க நீங்கள் போய் சீதா வேலை பார்க்குற ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அங்கே போகிறாங்க. அங்கே சீதா வந்து அந்த காக்கி சட்டைக்காரருடைய அம்மாவை பக்கத்தில் நிற்கிறாங்க. அவரும் அழுதுட்டுருக்காரு. உடனே இதை பார்த்தோன்னே சீதா அப்படிங்கிறாங்க. மாமா அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா நேரம் ஆயிடுச்சு வீட்டுக்கு வரலையா அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா, அவங்க வந்து போலீஸ், அவங்க வந்து டிராஃபிக் பார்ப்பாங்க போல், அவங்களுக்கு லீவே கொடுக்கலையா, அவங்க அம்மா பார்க்க ஆள் இல்லை, அதான் நான் டியூட்டி முடிஞ்சு அவங்களுக்கு பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. உடனே யார் அவங்க அம்மாளா, அவங்க அம்மாவா அப்படிங்க. அவங்க அம்மா தான், அவங்க சிட்டிலேயே தான் இருக்காங்களாம், அவங்களுக்கு பார்த்துக்க வேறு யாரும் இல்லையா, அவங்களுக்கு லீவு இல்லை, அதான் நான் பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட அந்த காக்கி சட்டைக்காரர், இது உங்கள் உங்கள் மாமாவா அப்படிங்கிறாங்க. ஆமாம் எங்கள் மாமா தான் அப்படிங்கிறாங்க. உடனே டாக்டர் சொல்கிறாங்க, இந்த சீதா மட்டும் இல்லைன்னா அவங்க அம்மா சங்கடம் தான், அவங்களுக்கு வந்து மூச்சே விட முடியல, இந்த முதலுதவி பண்ணது எல்லாமே வந்துட்டு சீதா தான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் அந்த போலீஸ்காரர் கண்ணீர் விட்டுறாரு. உங்கள் மாமான்னு தெரியாமல் நானே அவர்கிட்ட வந்து ரொம்பவே முறைச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. எங்கள் மாமா வந்து கோவக்காரர் தான், ஆனால் வந்து அனாவசியமான எதுக்குமே போக மாட்டார், யாருக்கும் உதவினா பண்ணுவாங்க, மற்றபடி தப்புன்னு தெரிஞ்சுன்னா அது எந்த யாராக இருந்தாலும் அதை அதை வந்து கேட்க தான் செய்வாங்க அப்படிங்கிறாங்க. சாரி சீதா, உங்கள் மாமன்னு தெரியாமல் தப்பாக நடந்துக்கிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க முத்து அப்படின்னு சொல்கிறாரு. இருக்கட்டும் சார், நானும் சீதாவுக்கு தெரிஞ்சவங்கன்னு தெரியாமல் நான் பண்ணிட்டேன், சாரி சார், நீங்கள் ஏதோ பண்ண போய் எனக்கும் கோவம் வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. சரி சார், அம்மாவுக்கு என்னாச்சு அப்படிங்கிறாங்க. அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு அழுதுட்டு அழாதங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சரி அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கூப்பிட்டு போகிறாங்க. டாக்டர் சொல்லிட்டு போகிறாங்க, இன்னும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீதாவே எல்லாம் பண்ணிட்டா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டி போய் நல்லாவே பார்க்குறாங்க. இவர் போலீஸ்கார் அழுதுட்டு அழாதங்க சார் அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. பின்னாடி வந்து சொல்லுவோம், பார்த்தீங்களா சார், இந்த முத்து வந்து யாருக்கும் வந்து கெட்டது செய்ய மாட்டான் சார். எங்கள் கார் ஸ்டாண்டில் நாங்கள் முப்பத்தி ரெண்டு டிரைவர் இருக்கோம், இந்த முப்பத்தி ரெண்டு பேர் குடும்பம் நல்லா இருக்குன்னா அவன் தான் காரணம். நாங்கள் சிட்டின்னு ஒரு ஆள்கிட்ட வந்து வட்டிக்கு வாங்கியிருந்தோம், அவன் எங்கள் கார் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போக வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அப்போ தான் காரை விற்று எங்கள் கடனை பூரா அடைச்சான் சார். இப்படி பல உதவி பண்ணியிருக்கான். ஏன் எங்கள் அப்பாவோட அறுபதாவது கல்யாண நாள் கூட அவன் வீடு கட்ட வச்சுருந்த காசை தந்தான் சார். யார் சார் இது செய்வா, நினச்சி பாருங்கள். மீனா வந்து இவங்க கட்டியிருக்க பொண்ணு பேர் தான் மீனா, கட்டியிருக்க பொண்ணு. அந்த பொண்ணு வந்து என் அண்ணனுக்கு பார்த்த பொண்ணு. அப்பா மானத்தை காப்பாற்றுறதுக்கு அம்மா மானத்தை காப்பாற்றுறதுக்கு கல்யாணம் முடிச்சுக்கிட்டான். அதுபோக அந்த வீட்டில் அவனுக்கு அம்மாவாக அவங்க நடந்துக்கிறது இல்லை, ஆனால் அவங்க அம்மா மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்கான். அதனால சார் தான் சார் உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் அவன் தாங்கலை, அவன் அழுதுட்டுருக்கான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட அந்த காக்கி சட்டைக்காரருக்கு ஒன்றுமே விடலை. செல்வம் என்னை மன்னிச்சிருங்க, முத்து என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்துடுறாங்க. நீங்கள் ஏன் சார் என் காலில் விழுறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, உங்கள் தகுதிக்கு நான் தகுதி ஆளே இல்லை, நான் என்னமோ படித்து வேலைக்கு வந்துட்டேன், நீங்களும் படிச்சிருந்தா நல்ல நிலைமைக்கு தான் வந்திருப்பீங்க. உங்களை பற்றி எல்லா விஷயத்தையும் செல்வம் சொன்னார், என்னால் தாங்கிக்க முடியல, இனிமேல் போட்டு நான் உங்கள்கிட்ட அந்த மாதிரி நடந்துக்கவே மாட்டேன். எங்கள் அம்மா உயிரை காப்பாற்றினது சீதாண்ணா, என்னைய ஒரு மனுஷனாக்குனது நீங்கள், உங்கள் ரெண்டு பேரும் என் லைஃப்பில் மறக்கவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. சார் அதெல்லாம் இருக்கட்டும் சார், அதெல்லாம் விடுங்க சார், இப்போ அம்மா பார்க்க வீட்டில் லேடிஸ் யாரும் இல்லையா அப்படிங்கிறாங்க. இல்லை முத்து, நானும் அம்மாவும் தான் இருக்கிறோம், நான் எனக்கு கல்யாணம் முடிக்கணும் கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க, எனக்கு லீவே கிடைக்க மாட்டேங்குது, எந்த பொண்ணை போய் பார்க்குறது என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல. புரோக்கர்லாம் வந்து பொண்ணை பார்க்க வாங்கன்னு சொல்கிறாங்க, அம்மாவுக்கு வேறு உடம்பு சரியில்லை, வார பொண்ணு வந்து அம்மாவை நல்லா பார்த்துப்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல சார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. அழாதங்க சார், எல்லாம் சரியாயிரும் அப்படின்ட்டு இருக்கும். டாக்டர் வந்துடுறாங்க. வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீதாவே தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பண்ணி முடிச்சிட்டா, நான் இப்போ நல்லா பண்ணிட்டேன், இப்போ எங்கள் அம்மாவை பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. எல்லோரும் போய் பார்க்குறாங்க. உடனே அந்த அம்மா கையெடுத்து சீதாவை கும்பிட்றாங்க. ஏம்மா என்ன கையெடுத்து கும்பிட்றீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை, பெற்ற தாய் மாதிரி என்ன நல்லா பார்த்துக்கிட்டோமா, உன் வேலை முடிஞ்சு நீ இருக்குன்னு அவசியம் இல்லை, உங்கள் வீட்டிலேருந்து தேடி வராங்க, அங்கே என்னப்பா சத்தம் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா, நான் தான் சீதா மாமான்னு தெரியாமல் அவர்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டேன், கொஞ்சம் என் வேலையின் காரணமாக கொஞ்சம் கோவமாக நடந்துக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் பண்ணாதப்பா, நம்ம வேலையால் பிரிதிருவருக்கு பாதிப்பு வரக்கூடாது, எல்லோரும் நல்லா இருக்கணும்பா அப்படிங்கிறாங்க. சரிம்மா, இன்னும் நான் அந்த மாதிரி பண்ணிக்க மாட்டேம்மா அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு தம்பி, ரொம்ப சந்தோஷம் தம்பி, நீங்களாம் எனக்கு வந்து உறவாக போகிறீங்க, அது போக பகையே யாருக்கும் வேண்டாம் தம்பி அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா, இனிமேல் நானும் சார்ட்ட எதுவுமே பண்ணிக்க மாட்டேம்மா அப்படிங்கிறாங்க. சீதா நீங்கள் கிளம்பலாம், நான் பார்த்துக்கிறேன் எங்கள் அம்மாவை அப்படிங்கிறாங்க. நான் லீவ் கேட்டேன் சார் தந்துட்டாங்க ஃபோனில், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படின்ட்டு கிளம்பி போகிறாங்க. வரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகும்போது அப்படியே அழுறாங்க. இப்படி ஒரு நல்ல மனுஷனாக இருந்திருக்காரு, அவர்கிட்ட போய் நம்ம தப்பாக நடந்துக்கிட்டோமே, அவங்க மருமக நம்மளை வந்துட்டு நம்ம அம்மாவை நல்லா பார்த்துருக்குறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. உடனே அம்மா இப்போ எதுவும் செய்தாம்மா அப்படிங்க. ஒன்றும் செய்யலைடா, அந்த பொண்ணு ரொம்ப தங்கமான பொண்ணாக இருக்கா, அவங்க வந்து எனக்கு ஒரு மாதிரி இருக்கும்போது ஃபீஸ் கட்டாங்களான்னு கேட்கும்போது என் சம்பள பணம் இருக்குது சார், சம்பள பணத்தை இருக்குது, நான் அதை கட்டுறேன்னு சொல்லிட்டு சம்பள பணத்தை கட்டிட்டு அந்த பொண்ணு, அதனால் வந்து அந்த பொண்ணுக்கு பணம் கொடுத்துடணும் காலையில், அதுபோக அவங்க அட்ரஸ் என்னென்னு விசாரிக்கணும், அவங்கள நேரில் போய் பார்க்கணும் அப்படிங்கிறான். அப்படியாம்மா நான் ஆஃபீஸில் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஆஸ்பத்திரியில் உள்ள அந்த சீதா பேரை விசாரித்து அவங்க எந்த ஏரியாவில் இருக்காங்க, யார் என்ன வரணும்லாம் அட்ரஸ் எல்லாம் எழுதி வாங்கிக்கிறாங்க. அட்ரஸ்லாம் வாங்கிட்டோமா, நம்ம ஹாஸ்பிட்டல்லேருந்து போனோன்னா வீட்டில் போய் நன்றி சொல்லலாமா அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படியா இருக்குது. இந்த சூழ்நிலையில் மீனாவுக்கு வந்து சுருதி செல்ஃபோன் வாங்கி கொடுத்ததை விஜயாவால் தாங்கவே முடியல, ரொம்ப கடுப்பில் இருக்கிறாங்க. அந்த ஃபோனை வச்சுக்கிட்டு செல்ஃபி எடுக்கிறது வைக்கிறது மீனா பண்ணிகிட்டு இருக்காங்க, முத்து மீனாவும். இதை பார்த்துட்டு இருக்காங்க விஜயா. ரொம்ப கடுப்பாக இருக்குது, இவளுக்கெல்லாம் ஒரு லட்ச ரூபாய்க்கு மதிப்புள்ள ஃபோனை வாங்கி கொடுத்துருக்கா பாரு, அந்த பணக்கார பைத்தியத்தை சொல்லணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடுப்பில் இருக்காங்க. இப்படி இருக்கும்போது என்ன விஜயா அப்படிங்கிறாங்க. அங்கே பாருங்கங்க, அவளாம் அந்த செல்ஃபோனை தொட்டு பார்க்க முடியுமா அப்படிங்கிறாங்க. இப்போதைக்கு அந்த ஃபோனோட ஓனர் அவ தான், அவன் தங்கச்சி வாங்கி கொடுத்துருக்காங்க, தங்கச்சி அப்படிங்கிறாங்க. யார் சீதா வாங்கி கொடுத்தா அப்படிங்கிறாங்க. சுருதி அவங்க தங்கச்சி தானே, மைக்கில் சொல்லி நீ கேட்கலையா அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அவள் பணக்காரி எங்கே இவன் எங்கே அப்படிங்கிறாங்க. பணம் எல்லார்ட்டையும் வரும் ஒரு காலத்தில், நீ சித்தனா போய் தூங்கு அப்படிங்கிறாங்க. இங்கே வயிற்றெரிச்சலே தூங்குறாங்க விஜயா. காலையிலே விடியுது. விடிஞ்ச உடனே அங்கே விஜயா வந்து பார்வதி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே நடனம் எல்லோரும் சொல்லிக் கொடுக்காங்க. அப்போது வந்து இவங்க த சிந்தாமணி வராங்க. வந்து மாஸ்டர் எப்படி இருக்கீங்க அப்படின்னு. நல்லா இருக்கேன் அப்படிங்கிறாங்க. நேற்று ஏன் வரல அப்படிங்கிறாங்க. அதை ஏன் கேட்குறீங்க, தொழில் போட்டி அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு போட்டியா, நீங்கள் எனக்கு எவ்வளோ பண்ணுறீங்க, உங்களுக்கு யார் போட்டியாக இருக்கா அப்படிங்கிறாங்க. வேறு யார், உங்கள் மருமக தான். உங்கள் மருமகளுக்கு பெரிய ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு, அந்த ஆர்டர் மட்டும் செஞ்சிட்டாங்கன்னா சிட்டியில் இருக்க எல்லா ஆர்டரும் அவங்களுக்கு தான் போகும், உங்களை சுத்தமாக மதிக்கவே மாட்டாங்க மாஸ்டர் அப்படிங்கிறாங்க. ஆமாம், ஏன்னா ஏற்கனவே வந்து அவள் பூ வியாபாரம் பண்ணும் போதே வீட்டில் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டா, இப்போ டெக்கரேஷன் வேலை வேலை பண்ணுறா, அதில் பெரிய வேலையாக கிடச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக மதிக்க மாட்டா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினைக்காங்க. உடனே சரி அதை நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அவங்கள அந்த மண்டபத்துக்கு போகாத ம மட்டும் நீங்கள் வந்து நிப்பாட்டிட்டிங்கன்னா போதுமானது, வேலை வந்து அவங்கள விட்டு போயிடணுமே, யாரும் அவங்கள நம்பி வேலை கொடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்தவங்களும் அவங்ககிட்ட வந்து பிரச்சனை பண்ணுவாங்க, ஒன்றும் ஒரு அதுக்கப்புறம் அவங்க வேலையே செய்ய முடியாது, ஏன்னா அவங்க பெரிய பார்ட்டி சிட்டிலே அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி இதை செய்யறதுனால அப்படின்ட்டு இழுக்காங்க. ஏன்னா சிந்தாமணி ஒவ்வொரு முறையும் விஜயாவுக்கு லாபத்தை ஏற்படுத்திகிட்டே இருக்காங்க. மாஸ்டர் நீங்கள் வந்து உங்கள் மருமகளை மட்டும் என்ன அந்த மண்டபத்துக்கு போக வைக்காமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா தரேன் அப்படிங்கிறாங்க. அஞ்சு லட்சமா அப்படிங்கிறாங்க. ஆமாம், அஞ்சு லட்ச ரூபா, அந்த மண்டபத்துக்கு உங்கள் மருமக போகக்கூடாது, வேலை கெடணும், அப்படி கெட்டுருச்சுன்னா அஞ்சு லட்ச ரூபா உங்களுக்கு அப்படிங்கிறாங்க. சரி நான் பண்ணிடுறேன், நாளைக்கு தானே அப்பா விடாம ஆக்கிடுறேன் அப்படிங்கிறாங்க. சரி மாஸ்டர் உங்களை நம்புகிறேன், இந்தாங்க மாஸ்டர் இது வந்து உங்களுக்கு நட்டு வந்த பட்டு புடவை இருபத்தஞ்சாயிரரூவா அப்படிங்கிற. இருபத்தஞ்சாயிரமா அப்படின்னு சொல்லிட்டு சரி ரைட் அப்படின்னு வாயை பொளக்குறாங்க. அப்போ பார்வதி வராங்க. ஏ விஜயா, மூணாவது மனுஷி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நீ உன் மருமகளை கெடுக்க போறியா? அது போக இந்த சிந்தாமணி நடனம் படிக்க வந்த மாதிரிலாம் தெரில, மீனாவுக்கும் அவளுக்கும் தொழில் போட்டி, உனக்கும் மீனாவுக்கும் பிடிக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஏதோ பண்ணுறா அப்படிங்கிறாங்க. அவள் என்ன பண்ணிட்டு போகிறா, எனக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபா தரேன் இருக்கா, எப்படியாவது நான் அதை தடுக்க போகிறேன், தடுத்துட்டு இது பண்ண போகிறேன் அப்படிங்கிறாங்க. அங்கே வீட்டில் போய் வந்து மறுநாள் காலையில் கீழே விழுந்த மாதிரி சீனை போடுறாங்க. இங்கே வந்து விஜயா இது பண்ணோடனே நீ எங்கேயும் போகாத, என்னை பார்த்துக்கோ, எனக்கு அதை சூப் போட்டு கொடு, அதை போட்டு கொடு, இதை போட்டு கொடுங்காங்க. இங்கே அத்தைக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீனா போகாமல் வீடியோ கால்லேயே அப்படி இப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்கன்னு வேலை செஞ்சால செய்ய சொல்கிறாங்க. மீனா சூப்பராக வேலை செஞ்சிடுறாங்க. செஞ்சு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்காரங்க ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. அப்போ முத்தை வச்சு தான் அந்த ஆஃபர் வந்திருக்கு. முத்தை கூப்பிட்டு சொல்கிறாங்க, தம்பி ரொம்ப சூப்பராக உங்கள் வீட்டம்மா முடிச்சு கொடுத்துட்டாங்க, வாழ்த்துக்கள். அவங்ககிட்ட நான் வந்து பத்து லட்ச ரூபா பேசியிருந்தேன், இதில் பதினோரு லட்ச ரூபா இருக்குது, அவங்ககிட்ட கொடுத்துருங்க அப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது மீனாவுக்கு மாலை வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றாரு முத்து. மீனா சாதிச்சிட்ட மீனா அப்படின்னு சொல்லி மாலை போடுறாங்க. உடனே அண்ணாமலை என்னப்பாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. எப்பா மீனா பெரிய ஆர்டர் எடுத்திருந்தா டெக்கரேஷன் ஆர்டரு, அது வந்து வராமலே மீனா வீடியோ கால் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டா, ரொம்ப சிறப்புப்பா அப்படின்னு இருக்கும்போது எல்லோரும் ரொம்ப வாழ்த்துறாங்க. ஸ்ருதி ரொம்ப சூப்பர் அப்படிங்கிறாங்க. ஸ்ருதி நீங்கள் மட்டும் ஃபோன் வாங்கியிருந்துருக்கலாம், இது நடந்திருக்கவே நடந்திருக்காது அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை ரொம்பவே வாழ்த்துறாருங்க. விஜயாவுக்கு ரொம்பவே கடுப்பாக இருக்குது. உடனே விஜயா ரொம்ப ரூமில் போய் இருந்துக்கிறாங்க. அப்போ சிந்தாமணி கால் பண்ணுறாங்க, என்ன மேடம் உங்களால் இப்படி ஆயிடுச்சு, நீங்கள் வந்து அங்கே அனுப்ப மாட்டீங்க வைக்க மாட்டீங்கன்னு சொன்னீங்க, கடைசியில் மீனா வந்து வீடியோ கால் எல்லாம் முடிச்சிட்டா அப்படிங்கிறாங்க. எனக்கு இப்படி பண்ணுவான்னு தெரியாது, நீங்கள் என்ன சொன்னீங்க, போகக்கூடாதுன்னு சொன்னீங்க, அதனால் வந்து எனக்கு பாதி பணமாவது வேணும் அப்படிங்கிறாங்க.
அவங்கள வந்து தடுத்துருக்கணும், நீங்கள் தடுக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி நான் தர முடியும் அப்படிங்கிறாங்க சிந்தாமணி. சரி சிந்தாமணி இப்போ விட்ருங்க, அடுத்தாப்புல இந்த மீனாவை நான் வந்து வெளியே போகாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி சரி ஏதோ பண்ணுங்கள் மாஸ்டர், இப்படி பண்ணி அவங்க தொழிலை மட்டும் ஏதாவது பண்ணுங்கள், அப்படின்னா தான் நான் தொழில் பண்ண முடியும், உங்களை பார்க்க நேரம் போல் நான் கிஃப்ட் கொடுக்க முடியும் அப்படிங்கிறாங்க. சரி சிந்தாமணி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த ஃபோன் இருந்தால் தானே இவ இப்படிலாம் செய்வா, நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு முடியாத மாதிரி நடிப்போம், ஒரு வாரத்துக்கு இப்படி இருப்போம், அவள் வேலையை பூரா கெடுப்போம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் அப்போ நம்மளுக்கு செல்ஃபோன் நம்ம என்ன பண்ணலாம், ஒருவேளை இதை எடுத்து நொறுக்கிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ரைட்டு, அவள் எப்படியும் சார்ஜர் போட்டு வந்து எதையாவது சமையல் வேலை ஏதாவது பார்ப்பா, அப்போ தூக்கி போட்டு நொறுக்கிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இங்கே மறுநாள் காலைல விடியுது. விடிஞ்சோன்னா அதே மாதிரி சமையல் பண்ணிகிட்ருக்காங்க. அவள் சமையல் தான் பண்ணிகிட்ருக்கா, சார்ஜர் தான் போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து கீழே டம்முன்னு போடுதாங்க. அது டெம்பர் கிளாஸ் நல்லா ஸ்ட்ராங்கானதுனால அது ஒன்றுமே உடையல, கீழே விழுந்துருது. இதை சுருதி பார்த்துட்றாங்க. நீங்கள் செல்ஃபோன் எப்படி கீழே போடலாம் அப்படிங்கிறாங்க. இந்த செல்ஃபோன் இருக்க போய் தான் நீங்கள் ரொம்ப ஓவர் ஆடுறா, அதுதான் வந்து செல்ஃபோனை கீழே போடுறேன் அப்படிங்கிறாங்க. கீழே போடுறியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கும்போது என்ன பணக்கார பைத்தியம் நீ நான் பேசுகிற அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு மரியாதை அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. உனக்கெலாம் என்னடி அப்படின்னு சொல்லிட்டு கையை ஓங்க வராங்க விஜயா. உடனே நீங்கள் கையை ஓங்கினா எங்கே என்ன பூ பறிச்சிட்டு இருக்குமா அப்படின்னு சொல்லி பலாருன்ட்டு விஜயா கன்னத்தில் ஒரு வாங்கு வாங்குறாங்க. பொத்துன்னு போய் விஜயா சுருண்டு விழுதாங்க. விழுந்தோன்னே அது கரெக்டாக சோஃபாவில் உள்ள அந்த இதில் பட்டுருது, அந்த சே அந்த பலகையில் பட்டுருது. பட்டோன்னே பல் டொப்புன்னு நொறுங்கி கீழே விழுந்துருது. விழுந்தோடனே பல் போச்சு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் மீனா ஓடி வராங்க. என்னாச்சு என்னாச்சு அத்தை அப்படிங்கிறாங்க. எல்லாம் உன்னால தாண்டி, நீ தானாடி இந்த சுருதிட்டெல்லாம் சொல்லி கொடுத்துருக்க அப்படிங்கிறாங்க. ஆண்டி ஒழுங்கு மரியாதை பேருங்க அப்படின்ட்டு இருக்கும். எல்லோரும் வந்துருந்தாங்க. என்ன சுருதி நீங்கள் ஆண்டி அப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரோகிணி சொல்கிறாங்க. ரோகிணி உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாது, தெரியாமல் எதுவுமே பேசிகிட்டு இருக்காதங்க அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை வந்து என்னம்மா நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. நான் வந்து மீனாக்காவை மீனாக்காவை வந்து டச் ஃபோனை பயன்படுத்தட்டுமேனு வாங்கி கொடுத்தா அதை அவங்க தொழிலுக்கு யூஸ் பண்ணி நீங்கள் நல்ல மாதிரி இருக்கிறாங்க. அது பிடிக்காத அந்த ஆன்ட்டி செல்ஃபோனை நொறுக்குனாங்க. இதை பார்த்தோன்னே நீங்கள் எப்படி நொறுக்கலாங்கும் போது என் மேலே கை ஓங்கினாங்க. அப்போ அவங்க மட்டும் கை ஓங்கும் போது எங்கே என்ன பூவாக பறிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கொடுப்பு கொடுக்க தான் செஞ்சேன் அப்படிங்கிறாங்க. அது போக என்ன முன்னாடி விட்டு பின்னாடி பணக்கார பைத்தியம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சரி கிடையாது, இந்த ஆன்ட்டிகிட்ட சொல்லி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூம் பார்த்து போகிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, மீனாட்ட வைக்கிற மாதிரி இந்த சுருதிட்ட வச்சா இப்படி தான் ஆகும், அந்த பொண்ணு கரெக்டாக இருக்குது, டெம்பர் கிளாஸ் வந்து ஸ்ட்ராங்காக போட்டிருக்கனால செல்லுக்கு ஒன்றும் ஆகலை, அம்மாவுக்கு தான் பல்லு நொறிஞ்சு போச்சு. டேய் மனோஜ், அம்மாவை கூட்டி போய் ஒரு பல்லாஸ்பத்திரி பல்லை போய் கட்டி கொண்டு வா செட்டு பல்ல அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா ரொம்ப கடுப்பில் ஆஸ்பத்திரி பார்த்து போகிறாங்க மீனாவை முறைச்சிக்கிட்டே. இனி என்ன நடக்கும் இந்த வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.